அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தரிசனம் சேனலில் நீங்கள் பார்க்க போவது 8/8/2024ஆம் ஆண்டு ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் உகந்த நாளாக இருக்காது. இன்று சில ஏமாற்றங்கள் இருக்கும். பணியிடத்தில் சில போராட்டங்களை சந்திக்க நேரிடும். பணிகளை திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் சோர்வாக இருப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சாதகமான நாளாக இருக்காது. பணியிடத்தில் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. மேலும் சில இடையூறுகளும் கிடைக்கும். துணையுடன் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. இன்று இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் விருந்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். துணையுடன் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இன்று பண வரவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. இன்று குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பணியிடத்தில் பணிகள் அதிகமாக இருக்கும். மேலும் பணி நிமித்தமான பயணம் காணப்படும். துணையுடன் கவனமாக தொடர்பு கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை கவனமாக கையாள வேண்டும். இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் பணிகள் அதிகமாக இருக்கும். பணிகளை திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். துணையுடன் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நிதி வளர்ச்சி சுமாராக காணப்படும். மேலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சளி அல்லது இருமல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சாதகமான நாளாக இருக்காது. பணியிடத்தில் பணிகளை அதிக முயற்சியுடன் மேற்கொள்ள வேண்டும். மேலும் பணிகளை முறையாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். துணையுடன் வீண் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று வரவும் செலவும் இணைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். துளாராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். மேலும் பணிகளை சிறப்பாக செய்து மேலதிகாரியிடம் பாராட்டு பெறுவீர்கள். கணவன் மனைவி இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று நிதி நிலை சிறப்பாக இருக்கும். இதனால் உங்கள் சேமிப்பு உயரும. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சாதகமான நாளாக இருக்கிறது.
பணியிடத்தில் பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். மேலும் பணியிடத்தில் நன்மையும் பாராட்டும் கிடைக்கும். துணையுடன் நட்பான அணுகுமுறை அவசியம். இன்று பணவரவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் உகந்த நாளாக இருக்கிறது. பணியிடத்தில் பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். நல்ல பலன்களை காண கடுமையாக உழைக்க வேண்டும். துணையுடன் புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். இன்று அதிக செலவுகள் இருக்கும். இதனால் சிறிது கடன் வாங்க நேரிடும். ஆரோக்கியத்தில் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. மகர ராசி அன்பர்களே, மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சிறப்பான நாளாக இருக்காது. இன்று சில தடைகளை சந்திப்பீர்கள். பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்படும். பணியிடத்தில் பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பணியை பொறுமையாகவும் கவனமாகவும் கையாள வேண்டும். துணையுடன் எரிச்சலான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். ஆரோக்கியத்தில் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படும். பணியிடத்தில் நற்பேர் எடுப்பீர்கள். சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். இன்று பணவரவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். முக்கியமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இன்று நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.